அழைப்பு மற்றும் எஸ்எம்எஸ் சேவைக்கென பிரத்யேக ரீசார்ஜ் திட்டங்களை தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் கட்டாயம் அறிமுகம் செய்ய வேண்டும் என ட்ராய் கடந்த மாதம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு இணங்க ஏர்டெல் மற்றும் ஜியோ நிறுவனங்கள் டேட்டா சேவை இல்லாத புதிய திட்டங்களை அறிமுகம் செய்தன. இவற்றுக்கான கட்டணம் மீண்டும் குறைக்கப்பட்டு புதிய திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. ஏர்டெல் நிறுவனம் இதற்கென இரு திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது. ஓராண்டுக்கான அழைப்பு வசதி மற்றும் மொத்தம் மூவாயிரத்தி அறுநூறு எஸ்எம்எஸ்களை அனுப்புவதற்கு ஏற்ப ரூபாய் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கு ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. அடுத்து எண்பத்தி நான்கு நாள்களுக்கான அழைப்பு வசதி மற்றும் தொள்ளாயிரம் எஸ்எம்எஸ்களை அனுப்புவதற்கு ஏற்ப ரூபாய் நானூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது ஏர்டெல். ஜியோ நிறுவனமும் இதே போல இரு புதிய திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது. ஆனால் ஏர்டெலை காட்டிலும் விலையும் வேலிடிட்டியும் சற்று குறைவு. முன்னூற்றி முப்பத்தி ஆறு நாள்களுக்கான அன்லிமிட்டெட் அழைப்பு வசதி மற்றும் மூவாயிரத்தி அறுநூறு எஸ்எம்எஸ்களை அனுப்புவதற்கு ஏற்ப ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டுக்கு ஒரு திட்டத்தை ஜியோ அறிமுகம் செய்துள்ளது. அடுத்தது எண்பத்தி நான்கு நாள்களுக்கான அன்லிமிட்டெட் அழைப்பு மற்றும் ஆயிரம் எஸ்எம்எஸ்களை அனுப்புவதற்கு ஏற்ப ரூபாய் நானூற்றி நாற்பத்தி எட்டுக்கு ஒரு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. வோடபோன் ஐடியா எனும் விஐ நிறுவனம் இருநூற்றி எழுபது நாள்களுக்கான அன்லிமிட்டெட் அழைப்பு வசதி மற்றும் நாள் ஒன்றுக்கு நூறு எஸ்எம்எஸ்களை அனுப்புவதற்கு வசதியாக ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி அறுபதுக்கு ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இந்த புதிய ரீசார்ஜ் திட்டங்களை ட்ராய் ஆய்வுக்கு உட்படுத்த உள்ளது. இதன் பிறகு ஏதேனும் உத்தரவு பிறப்பிக்கப்படும் பட்சத்தில் கட்டணத்தில் மாற்றம் ஏற்படலாம் என தெரிகிறது. மேலும் தற்போது நிறுவனங்கள் அறிமுகம் செய்துள்ள புதிய திட்டங்களில் இந்நிறுவனங்கள் பயனாளர்களுக்கு கூடுதல் பலன்களையும் வழங்குகின்றன.